வணக்கம். ஜீவன் கலைக்குழு யூடியூப் சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஒரு குச்சி பாடம் ஒன்று அனைவரும் கேட்டிருக்கீங்க. வாட்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த குச்சியில் வந்து தக்கிட்ட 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 தக்கிட்ட. அப்படியே பேஸில் வாசிக்கிறேன், அனைவரும் பார்த்து அப்படியே அழகாக பயிற்சி பண்ணுங்கள். இப்போ பேஸு உங்களுக்கு வாட்சி காமிக்கிறேன். இப்போ பேஸில் வாட்சி காமிக்கிறேன் பாருங்கள். தும் தா தும் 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 தா. இப்போ ரெண்டும் சேர்த்து வாசிக்கிறேன் பாருங்க பாருங்க. தும் தா தா தும் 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 தா தா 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 தும் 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 தா தும் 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 தா தும் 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 தா.